தென்னக கிராமம் வள்ளிமலைப்பட்டி. அந்த நில் வசிப்பவன் கிருஷ்ணா. அவனுக்கு 13 வயசு. அவனுக்கு சுறுசுறுப்பா வந்து இருப்பேன். ஆனா வறுமையில நொறுங்கிவான். அவன் அம்மா செல்லாம் வீட்டு வேலைகள் செய்து குடும்பத்தை காத்தன். அப்பா அவனுக்கு 10 வயசு இருக்கும் பொழுது இறந்து விட்டார். அதால் கிருஷ்ணா வீட்டு வேலைகள் செய்து அவன் வீட்டை பார்த்துக் கொள்கிறான். கிருஷ்ணா அவனது வீடு ஒரு குடிசை. காற்றில் துகி செல்லும் கூரை, கசிந்த களிமண் சுவர். இப்போ கதையை பார்க்க போலாமா? கிருஷ்ணா அம்மா வந்து கிருஷ்ணலன்னு கூவினால. அவன் வந்து சொல்லுங்க அம்மான்னு சொன்னான். நாளைக்கு அரிசி இருந்தா போதும், இல்லைனாலும் கவலைப்படாத அந்தன்னு சொல்லுவா. ஆனா வந்து வார்த்தையே கிருஷ்ணாவுக்கு ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய வலிமையை கொடுக்கும். ஒரு நாள் வந்து கிருஷ்ணா வந்து காட்டுல மரம் வெட்டி இருக்கும்போது அங்கே ஒரு கிழவியை சந்தித்தான். அந்த கிழவி கோலம் மாறிய முகம், ஒளி வீசும் கண்ணுற கிருஷ்ணாவை பார்த்து, நீ நல்லவன், உனக்கு நல்ல மனசு, இதை எடுத்து கையில அப்பாடின்னு சாதாரண விதை அல்ல, மந்திர விதையை கொடுத்தாள். கிருஷ்ணா சிரித்தான். அம்மா நீங்க ஜாலி பண்றீங்க போல அப்படின்னு அந்த கிழவியை பார்த்து சொன்னான். கிருஷ்ணா கையில் பச்சை ஒளி வீசும் மந்திர விதை. வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட காட்டினான். அம்மா அந்த விதையை பார்த்துட்டு, கையில காசு இல்லை விதையா, இதே ஒன்றும் செய்ய முடியாது மகனே. ஆனால் கிருஷ்ணல நம்பிக்கை இழக்கல்லை. அவனுடனே வீட்டின் பின்னால் மண்ணை தோண்டி விதையை நட்டான். அது இரவு மின்னல் மின்னியது, காற்று வீசியது. அடுத்த நாள் காலையில் மண்ணை உடைத்து ஒரு வள்ளி மரம் உயரத் தொடங்கியது. அது நிமிடத்திற்கு நிமிடம் கட்டிட உயரத்துக்கு பல்லாயிரம் அடி உயரம் வானத்தை துளைக்கும் வரை கிராமத்தார் வியந்தனர். கிருஷ்ணா மரத்தில் ஒரு படிகள் மோல் கிளைகள் உருவாகியதை பார்த்தான். அவன் உள்ளத்துல ஒரு குரல் மேலே ஏறிப்பாரு. முதல் முறை வந்து சொர்க்கலோக பயணம். அவன் வந்து மரத்துல ஏற ஆரம்பிச்சான். காற்று அடிக்கிறது, கிளைகள் வந்து ஓசை செய்கின்றன. அவன் ஏறி ஏறி மேகத்துக்கு மேல் சென்றான். மேலும் சென்றபோது ஒளி வீசும் கோபுரங்கள், தங்கத் தோட்டங்கள், நீல நிற ஏரிகள் பார்த்தான். அவன் சொர்க்கலோகத்தின் வாசலை கண்டான். அங்கு யாரும் இல்லை. மேஜையில் தங்க நாணயங்கள், கோலங்களில் தங்க பழங்கள், முற்றத்தில் அமிர்த துள்ளி விழும் மகுடங்கள். கிருஷ்ணா, இது உண்மையா என்று சிந்தித்து பார்த்தான். அவன் சிறிது தங்கம் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு இறங்கினான். அடுத்த நாள் அந்த தங்கத்தால் வீட்டில் உணவு, மருந்து, புதிய உடைகள் வாங்கினாரு. அம்மா அழுதார், எங்கிருந்து கொண்டு வந்தே? கிருஷ்ணா சிரித்து வானத்திலிருந்து அம்மா என்ன சொன்னான். மேல இருந்து தர்றது. தினமும் தங்கத்தை கொண்டு வந்தான். கிராமத்தார் ஆச்சரியப்பட்டனர். அம்மாவுக்கு நல்ல வீடு கட்டினான். கிருஷ்ணா கிராமத்தின் ஹீரோ. ஆனால் சொர்க்கலோகத்தில் அவனை யாரோ கவனித்துக் கொண்டிருந்தாரு. அவர் தேவலோக காவலர் வஜ்ரகன். கடுமையான நில ரோமத்துடன் கடும் கண்களுடைய தேவ காவலன் வஜ்ரகன். யாரு இந்த மனித குட்டி நம்ம தங்கத்தை திருடுறான் அவளின் தொடங்கு சிந்தனா. கிருஷ்ணா அந்த நாள் வழக்கம் போலே மரத்தில் ஏறினான். ஆனா இந்த முறை வஜ்ரகன் அவன் பின்னால் நிசால் நின்று கடும் குரலில் சொன்னான். ஏய், சொர்க்க தங்கத்தை நித பையா, நம் யார் கேட்ட எடுத்துக்குது? கிருஷ்ணா பயத்தில் நடுங்கினான். வஜ்ரகன் ஒரு பெரிய கோடாரியை உயர்த்தின. இன்னைக்கு உன்னை தண்டிக்கிறேன்.
கிருஷ்ணா ஓடினான். மகுட மண்டபங்கள், தங்கத் தோட்டங்கள் எல்லாம் கடந்து வஜ்ரகன் பின்னால் நின்று, போ, எங்க போகப் போற? சொர்க்கத்திலிருந்து மரத்தின் மீது பாய்ந்தான் கிருஷ்ணா. கிருஷ்ண அவன் கீழே ஏற ஆரம்பித்தான். ஆனால் வஜ்ரகனும் அந்த வான மரத்தில் கீழே இறங்க ஆரம்பித்தான். அவன் குரல் வானத்தை நடுங்கியது. நீ தப்ப முடியாது. கிருஷ்ணா கைகள் நடுங்கினாலும் சிவக்க வேகமாக ஏறினான். கீழே கிராமம் சிறியது போல தெரிந்தது. கிருஷ்ணான கீழே இறங்கியதும் உடனே வீட்டிலிருந்த பெரிய கோடாரியை எடுத்தான். அம்மா என்ன செய்யல பையா அப்படின்ட்டு கேட்டா கிருஷ்ணா, மேல இருந்து ஒரு ராட்சசன் வர்றான். மரம் இருக்கிற வரைக்கும் அவன் நம்ம வீடோட சேர்த்து நொறுக்கிடுவான். அவன் மரத்தை முழு வலிமையோடு வெட்ட ஆரம்பிச்சான். வந்து வஜ்ரகன் முழங்கி, நிறுத்து, மரம் விழுந்தால் நானும் விழுந்து விடுவேன் என்று வஜ்ரகன் கூறினாள். ஆனால் கிருஷ்ணா தன் உயிரையும் அம்மாவின் உயிரையும் காப்பாற்ற வேண்டிய தாள் தக்ல தடக் என்று மரத்தை வெட்டான். 100,000 அடி உயரமுள்ள அந்த வான மரம் மெதுவாக பூமிக்கு சாயத் தொடங்கியது. மேலிருந்து வஜீரகன் கத்தினான். அந்த வஜ்ரகள் செல்லி முடித்தது. அலை போல் மரம் விழுந்தது. மரமோடு வந்த வஜ்ரகள் பூமியை அடைந்தவுடன் ஒளி துகள்களாக நொறுங்கி மறைந்தான். தங்கத்தை கொண்டு வருவது முடிஞ்சது. மரம் இல்லாதால் மீண்டும் சொர்க்கத்தில் செல்ல முடியல. ஆனா நான் வந்து கிருஷ்ணா அமைதியாக என்ற சென்னானம்மா, நமக்கு கிடைச்ச தங்கம் போதும். உயிர் போறது கிட்டத்தட்ட தானே. அம்மா கண்ணீர் துடைத்தார். என் மகனே, நீ பணத்துக்கு மேல் உயிரின் மதிப்பை உணர்ந்திருக்கிறாய். கிருஷ்ணா தன்னிடம் இருந்த தங்கத்தின் பெரும்பகுதியை கிராம பள்ளி, மருத்துவம், ஏழைகளுக்கு உதவி ஆகியவற்றுக்கு கொடுத்தான். கிராமத்தார் வியந்தனர், குழந்தையே, நீ மனுஷன் இல்ல, தேவதை. ஒரு நாள் அந்த முதிய கிழவியை மீண்டும் தோன்றினா. கிருஷ்ணா சொன்னான். அதுக்கு கிழவி சொன்னா, மந்திர விதையை நீ சரியான காரணத்துக்காக பயன்படுத்தின. உன் மனசு பேராசை இல்லாம நெசரி இல்லாம இருந்தது. அதனால நீ வாழ் நாள் முழுவதும் செழிப்புடன் இருப்பாய். அப்போதே அவள் மைத மறைந்து விட்டாள். கிருஷ்ணா வானத்தை நோக்கி ஒரு நிமிஷம் பார்த்தான். நூன் எடுத்தது. தங்கம் இல்ல, நான் கட்டுறது வாழ்க்கை. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து என் கதை போடலான்னு சொல்லுங்க. By by. நன்றி, வணக்கம்.